ஹலோ எவ்ரிஒன், மிகப்பெரிய Inspiration AjithKumar பற்றி மனம் திறந்து பேசிய DulquerSalmaan, வாங்க என்னட்டு பார்க்கலாம். தென்னிந்திய சினிமாவில் முன்னணி ஹீரோக்களில் ஒருவர் DulquerSalmaan. மலையாளத்தில் அறிமுகமாகி இருந்தாலும் தமிழ், தெலுங்கு என தொடர்ந்து மற்ற மொழிகளிலும் நடித்து வருகிறார். துல்கர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்து மாபெரும் அளவில் வெற்றியடைந்துள்ள திரைப்படம் லக்கி பாஸ்கர். இவர் நடிப்பில் அடுத்ததாக வெளிவர இருக்கும் படம் தான் காந்தா. செல்வமணி செல்வராஜ் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படத்தில் துல்கர் சல்மானுடன் இணைந்து ராணா டகுபதி, சமுத்திரகனி, பாக்யஸ்ரீ போர்ஸ் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் AjithKumar குறித்து நடிகர் DulquerSalmaan பேசிய விஷயம் பலரின் கவனத்தை ஈர்த்திருக்கு. அதில் அஜித் எனக்கு மிகப்பெரிய Inspiration. இந்த வயதிலும் அவருக்கு பிடித்த ஒன்றை நோக்கி பயணிக்கிறார். அவருடைய ரேசிங் கனவை நினைவாக்கி இருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. உங்களை யார் யாருக்கெல்லாம் துல்கர் சல்மானை ரொம்ப பிடிக்குமோ அவங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.